ஸ்கூலுக்கு போக பிடிச்சிருக்கா?
ம்.
ஆ, நாளைக்கு போறியோ?
ம். ம்.
என்னென்ன கொண்டு போவ?
ம். Water bottle.
ம்.
ம். பேக்கு.
ம்.
டப்பா.
ம்.
ம்.
லஞ்ச் பேக்குமா?
ஆமாம்.
பென்சிலு?
பென்சில் கொண்டு.
ம், ஜாலி தான் போ. அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா?
ஆ.
அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருக்கியா?
ம்.
சரி, காலையில் போவான்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன வாங்கிட்டு போவேன் மொத மொத?
மிட்டாய்.
மிட்டாயா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக என்னோடய சின்ன சின்ன ரொட்டீன்ஸ் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, முக்கியமாக ஷர்வின் என்னோடய செகண்ட் பையன் வந்து ஸ்கூலுக்கு போன எக்ஸ்பீரியன்ஸையும் மெமரிஸையும் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸு நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது எனக்கு சின்னதாக ஒரு மோட்டிவேட் தர மாதிரி இருக்கும். நம்மளோட சேனலுக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சி சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்திருக்கீங்க இப்போ வரைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நான் அப்லோட் பண்ண வீடியோவுக்கு வந்து ரெண்டு சப்ஸ்கிரைபர் புதுசாக வந்திருக்கீங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நல்ல ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் லீவில் ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ எப்பயும் போல் நம்மளோட நார்மல் ரொட்டீன் லைஃப்க்கு எல்லாருமே வந்தாச்சு. காலையில் எந்திரிக்கணும், ஸ்கூலுக்கு பசங்களை எல்லாம் அனுப்பணும், அடுத்து நம்மளோட வீட்டு வேலைகளை எல்லாம் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி தான் என்னோடய லைஃப் ஸ்டைலுமே ஒரு ஒன் மந்த்து வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ எப்பயும் போல் திரும்பவும் அப்படியே கண்டினியூவாக ஓடுற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. எப்பயும் எந்திரிக்கிற மாதிரி நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நம்மளோட வேலைகளை எல்லாம் முடித்தாதான் அடுத்தடுத்து நமக்கு நிறைய ஃப்ரீ டைம் கிடைக்கும், ஃப்ரீயாக மற்ற வேலைகளையுமே பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக எந்திரிச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஷர்வினுக்கு வந்து ரெண்டாந்தேதி எப்பயும் போல் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் ஷர்வினை வந்து அப்போதைக்கு ஸ்கூலில் நான் அனுப்பலை. அடுத்து கரெக்டாக அஞ்சாந்தேதி அவனை வந்து நான் ஸ்கூலுக்கு அனுப்புனேன். அஞ்சாந்தேதி பார்த்திங்க அப்படின்னா உலக பசுமை தினம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நாள். அதனால் அன்னைக்குன்னு அவனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். அன்னைக்கு தான் வந்து பெரும்பாலும் ஸ்கூல்லெல்லாம் வந்து நிறைய செடிகள் வைப்பாங்க. வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பசங்க கூட ஏதாவது செடிகள் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, இல்லை ஸ்கூலில் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறத கூட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அஞ்சாந்தேதி அவனை வந்து நான் வந்து ஸ்கூலில் சேர்த்து விட்டுருந்தேன்.
ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தடவை பசங்களுக்கு நான் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ ஃபுல்லாக பேக்ரவுண்டில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து வாட்ச் வாங்கினேன் ரெண்டு பேருக்குமே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் பேகு, அடுத்து லன்ச் பேகு, அடுத்து இந்த பென்சில் பேனாலாம் போட்டு போகிறதுக்கான பாக்ஸு, வாட்டர் பாட்டிலு, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொத மொதையாக வந்து நான் ஆர்ட்ரு பண்ணி வாங்கினேன். நான் பெரும்பாலும் கடைகளில் வாங்கணும் அப்படின்னு தான் நினப்பேன், நம்மளே போய் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் பசங்க இந்த தடவை ஆ பாரு ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணி எனக்கு வாங்கித்தாங்க, நாங்கள் செலக்ட் பண்ணணும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்படி தான் வாங்குறாங்கம்மா, இந்த ஒரு தடவை மட்டும் எனக்கு அப்படி வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
அம்மா, நானும் பார்க்கணும்.
எனக்குமே சரி அவங்களோட ஒரு ஆசை தான், ஸ்கூலுங்கிறது அவங்க போய் ஜாலியாக பார்க்க போகிறது தான். அதனால இந்த வருஷம் அவங்களோட விருப்பத்துக்கு விட்டாச்சு. ஷர்வினுக்கு தேவையானதை ஷர்வின் செலக்ட் பண்ணான், தியாஸ்க்கு தேவையானதை தியாஸ் செலக்ட் பண்ணான். எனக்குமே அது எல்லாமே ரேட் வைஸாகவும் ஒர்த்தபுளாக இருந்துச்சு. என்ன பொருள் தான் எப்படி வந்து சேரப்போதோ, கரெக்டாக நமக்கு தெரி பிடிச்ச மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னு நினச்சேன். மீஷோவில் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன், நல்லா இருந்தது. எல்லாம் நம்ம நினச்ச மாதிரியே கரெக்டாகவும் வந்து சேர்ந்தது. அந்த ஸ்டிச்சிங்கு, அந்த அளவுகள் எல்லாமே எனக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. எந்த ஒரு சொதப்பல்களும் இல்லை. இந்த பேக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக்கோட வாட்சு ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் டோட்டலாகவே அந்த வாட்சும் பேகும். கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு கப்பார்ட் மூணு ஜிப்பு மூணு கம்பார்ட்மெண்ட்டாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, ஸ்டிச்சிங்கெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து லன்ச் பேக் பார்த்திங்கன்னா மூணு லன்ச் பேக் பார்த்திங்க அப்படின்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு கொடுத்துருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. நல்ல அதோட துணி வந்து நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. ஸ்டிச்சிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்து இன்னொரு இந்த ஒரு பேகுக்கு வாட்ச் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. அப்போ சர்வினுக்கு வாட்ச் வேணுமே, அப் இது வந்து தியாஸ்க்கு செலக்ட் பண்ண பேகு. சர்வினுக்கு வாட்ச் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு தனியாக ஆர்ட்ரு பண்ணி வாங்கினேன். அது வந்து ஒன் தேர்ட்டி நூற்றி முப்பது ரூபா தான் அந்த மாதிரி வாட்ச் அவன் செலக்ட் பண்ணி கொடுத்தான். அதுவுமே நல்லா இருந்துச்சு. அடுத்து சர்வினுக்கு பேகு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைடர்மேன் மாதிரி பிக்சர் போட்ட மாதிரி லாஸ்ட்டாக வரும் பாருங்கள், அந்த பேகு. அடுத்து ஒரு வாட்டர் பாட்டிலு, ஒரு ஸ்நாக்ஸ் டப்பா, இது மூணும் சேர்த்து வெறும் நூற்றி ஒம்பது ரூபா தான். அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து பென்சில் பேனாலாம் போடுறதுக்கான பாக்ஸு ஆல்ரெடி இருந்துச்சு வீட்டில், இருந்தாலும் எனக்கு புதுசாக வேணும் அப்படின்னு கேட்டதுனால அவங்க செலக்ட் பண்ணாங்க. கால்குலேட்டர் மாதிரி அதிலே அட்டாச் பண்ணி இப்போ புதுசாக வந்திருக்கு இல்லையா மாடல், அது ஒரு பாக்ஸ் நூற்றி அஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பாக்ஸ் இரநூத்தி பத்து ரூபா.
அந்த மாதிரி ஓவராலாக வந்து அவங்களுக்கு ஸ்கூல் பர்ச்சேஸ் எல்லாமே வந்து இந்த தடவை அவங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாங்க. நமக்கும் கரெக்டான டேட்டுக்கு ஸ்கூலுக்கு தகுந்த மாதிரி வீட்டுக்கு ரீச் ஆயிருச்சு. அவங்களும் ஹாப்பியாக அதை எடுத்துகிட்டு போனாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம படிக்கும்போது, நான் படிக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கூடைக்குள்ளே தான், கூடை அதுக்குள்ளே எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு நம்ம போவோம். இப்போ பசங்க விருப்பப்பட்டு அவங்களுக்கு வேணுங்கிறத, தேவையானதை அவங்க நம்மகிட்ட உரிமையாக கேட்குறாங்க. அதை நம்ம தேவையை நம்ம பூர்த்தி செய்கிறோம் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. சர்வினுக்கெலாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு மொமெண்ட்டு. ரெண்டாந்தேதி ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நான் வந்து அவனை வந்து அஞ்சாந்தேதி தான் அனுப்புனேன். அவன் கேட்டுகிட்டே இருந்தான், அம்மா இன்றைக்கி போகிறதானா, இன்றைக்கி நான் போகணுமா அப்படின்னு. இல்லைடா நம்ம அஞ்சாந்தேதி போவோம், அன்றைக்கினா ஒரு நல்ல டேயாக இருக்குது, அன்றைக்கி தான் அம்மா உனக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அப்போ போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னப்போ அவங்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அப்போ அந்த ஒரு ஆர்வத்தை அவனுக்கு கொடுத்தப்ப எப்படா போவோம், இந்த திங்ஸ் எல்லாம் ஆல்ரெடி வாங்கியாச்சு, அண்ணன் ஸ்கூல் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான், நம்ம இதை எடுத்துகிட்டு எப்படா போய் மீட் பண்ணுவோம், ஸ்கூலுக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு அவனை வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு சேர்த்துருக்கேன். தியாஸ் படிக்கிற அதே ஸ்கூலில், Panchayat union primary school, government school தான், அங்கே தான் சேர்த்துருக்கேன். சிலபஸ் எல்லாமே இங்கிலீஷ் தான். டீச்சர்ஸும் சரி, அவனோட பேக்ரவுண்ட் சுச்சுவேஷன், ஸ்கூலு, அந்த கிளைமேட்டு எல்லாமே ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அங்கே படிக்கிற பசங்க அத்தனை பேரும் நம்பவே மாட்டீங்க, இங்கிலீஷில் இருந்து அத்தனை சில சப்ஜெக்ட்டுமே சூப்பராக படிப்பாங்க. நல்ல ஒரு ஸ்கூலு. அதே மாதிரி நல்ல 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 டீச்சர்ஸ் ரெண்டு பேருமே. அங்கே தான் அவனை சேர்த்துருக்கேன். அப்போ அவனுக்கு அந்த ஆல்ரெடி எல்லாமே இருக்குங்கும்போது எப்படா போவோம் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு இருந்தான். அதோட அஞ்சாந்தேதி காலையில் அவனை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயாச்சு. போன உடனே நீயும் இருக்கணும் நீயும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவங்களும் ஓகே நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு டென் தேர்ட்டி வரைக்கும் நான் இருந்தேன். இருந்துட்டு அப்புறம் அப்படியே லைட்டாக உள்ளே விட்டுட்டு வந்துட்டேன். வந்தீங்க வந்த உடனே பார்த்தா அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருந்தான். சரி, ஃபஸ்ட்டு ஸ்கூல்னால் அப்படி தானே இருக்கும். எனக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ஏன்னா தியாஸை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது அட்மிஷன் போட்டுட்டு வந்துட்டேன். மறுநாள் வந்து அவனை ஸ்கூலில் வந்து சேர்த்தேன். மொதல் நாளே வந்து அவங்க ஏதோ நெட் சிஸ்டத்தில் ஏற்றணுங்கிறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா சிஸ்டம் எல்லா அப்ளிகேஷன் கொடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது நான் வரல அப்படின்ட்டு, எனக்கு அவனை விட்டுட்டு வரணும் ஒரு மாதிரி இருக்குன்ட்டுன்னு அவங்க அப்பா தான் எல்லா நாளுமே கொண்டு போய் விட்டுட்டு விட்டுட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படி தான் ரொம்ப கொஞ்சம் இதாகவே போவான். அப்புறம் செட் ஆயிடுச்சு. ஆனால் சர்வினுக்கு நான் அங்கே ஒர்க் பண்ணுறனால, காலை உணவு திட்டத்தில் நாங்கள் வேலை பார்க்குறனால அவன் அங்கே வந்து வந் நாங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலையாக போச்சு. எப்படி அவனை விட்டுட்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையாக இருந்துச்சு. ஆனால் அவனை விட்டுட்டு தானே வரணும், அப்போ தானே படிக்கலாம் அப்படின்னு. ஆனால் டீச்சர் அவ்வளோ பாசமாக அவ்வளோ அன்பாக அவனை வச்சுக்கிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு அப்படிங்கிறது ஒரு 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 மாதம் ரெண்டு மாதம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. என்ன, அவங்க ஸ்கூலுக்கு போகணும், செட் ஆகணும், பசங்கக்கிட்ட நல்லா கொஞ்சம் மிங்கிள் ஆகணும், அந்த சுச்சுவேஷன்லாம் அவங்களுக்கு பிடிக்கணும். அதுக்கு பிறகு தான் அவனோட படிப்பு அப்படிங்கிறது இருக்கணும். அப்போ தான் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் இதாகும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஷர்வினுக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஃபோர் மந்த்து வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனால் இந்த விஜயதசமி அந்த டயத்தில் அட்மிஷன் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட்டு கூட அவனை நெக்ஸ்ட் இயர் கூட சேர்த்து விட்டுறலாம், அட்மிஷன் போடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கில் இருக்கேன். ஃபஸ்ட்டு டே ஆர்வமாக கிளம்புனாங்க. செகண்ட் டே பார்த்திங்கன்னா, ஆஹா நான் ஸ்கூலுக்கெல்லாம் வரல, புக்கெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு வந்துடுறேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் மறுபடியும் சரி போயிட்டு புக்கை கொடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் கூட்டிகிட்டு வந்தாங்க அவங்க அப்பா. அப்புறம் நான் அங்கே வேலை பார்த்துட்ருந்தேன். அப்புறம் ப மறுபடியும் சொல்லி கிள்ளி உள்ளே விட்டுட்டு வந்தோம். அடுத்து இனிமேல் அடுத்தடுத்த நாள் வந்து அப்படியே சின்ன சின்னதாக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சரிங்கிற சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கான். இது பார்த்தீங்க அப்படின்னா எப் ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா எப்படா வருவான் அப்படிங்கிறதுக்காக நான் எதிர்பார்த்து காத்திருந்ததை இவங்க வீட்டில் இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து அங்கேருந்து எடுத்திருக்காங்க. இது எனக்கே தெரியாது, அதனால தான் லாங்காக இருக்குது பாருங்கள். நான் நிற்க நிற்கிறத அவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. நாலு மணிக்கெல்லாம் போயிட்டு பார்த்துட்டே நின்றேன், எப்படா ஓம்னி வரும், ஓம்னியில் தான் வருவாங்க, எப்படி எப்போ வருவான் அப்படிங்கிறத. இன்னொன்று, தியாச ஸ்கூலில் சேர்த்துருந்தப்ப எனக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் எதுவுமே அமையலை. ஏன்னா நான் வேலைக்கு போயிருந்தேன். அதனால் அவன் ஸ்கூலுக்கு போகிற அழகையும் நான் பார்க்க முடியலை. அடுத்து திரும்பி வர்ற ஃபஸ்ட்டு நாளை கூட என்னால் பார்க்க முடியலை. ஆனால் இவனுக்கு அப்படி இல்லை, எல்லாத்தையுமே என்னோட இதாக பார்க்குற ஒரு சூழ்நிலை இருந்து அமைஞ்சிருக்கு பாருங்கள், சந்தோஷமாக. அதுக்கு பிறகு அவன் எப்படி வந்து இறங்கவும் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று, மேக்ஸிமம் நான் இப்படி நின்று தியாசையுமே நான் கூப்பிட மாட்டேன். ஏன்னா அந்த ஓம்னியில் இப்போ சில பசங்களோட பேரண்ட்ஸ் வேலைக்கு போகிறவங்க பசங்களும் அதில் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து வர முடி வந்து நிற்க முடியாதுல்ல. அப்போ அந்த பசங்க மைண்டில் தோணும், நம்ம அம்மா வந்து ஒரு நாள் இப்படி வந்து நிற்க மாட்றாங்க, பேகை வாங்க மாட்றாங்களே அப்படிங்கிறதுக்காக நானுமே போக மாட்டேன். அவங்களும் தனியாக தானே வருவாங்க, அவங்களோடயே வந்துடட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு மனசு தோணுமேன்ட்டுன்னு. ஆனால் இன்றைக்கி அதையும் தாண்டி போய் அவ்வளோ நேரம் பத்து நிமிஷத்துக்கு மேலே நின்று அவனை கூட்டிகிட்டு வந்தேன். எனக்கு அவ்வளோ ஒரு எக்ஸைட்டாக இருந்துச்சு. நமக்கும் கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க, அவங்களும் ஸ்கூலுக்கு போகிற ஒரு ஸ்டேஜில் வளர்ந்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறது ஒரு மாதிரி அன்றைக்கி ஃபுல்லாக திங்கிங்காகவே இருந்துச்சு. அம்மா அதை விட பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா எப்பயுமே தம்பி கூடவே பேரன் கூடவே இருப்பாங்க இல்லையா. இப்போ அவங்க அப்படியே ஒரு இதாக பா எப்படா வருவோம் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துருந்தோம்.
கைக்குள்ளேயே அவன் இருந்ததுனாலையும் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக வந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எனக்கு ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட்டை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நாள் கழித்து இந்த வீடியோவை நான் பார்க்கும்போது ஸ்வீட் மெமரியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, சர்வின் இந்த வீடியோவை ரொம்ப வருஷம் இப்போ கழித்து பார்க்கும்போது அவனுக்கு அதை விட ரொம்ப ஹாப்பி மொமெண்ட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.